ஜெயிலில் உட்காந்துக்கிட்டு மெயின் கேம்ப்னு ஒரு புக் எழுதுறாரு. அந்த மெயின் கேம்பை தான் வச்சு எல்லாரும் இன்னைக்கு வந்து கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. மெயின் கேம்ப்ல இருக்கிற முக்காவாசி வந்து பொய். hitler திட்டமிட்டு எழுதின விஷயம் தான் அது. அது ஒரு ஆட்டோபயோகிராஃபின்னு சொல்லுவோம். மிஞ்சி போனா என்ன இருக்கு ஆட்டோபயோகிராஃபி எழுதுற அந்த சமயத்துல நான் சொல்றேன், hitler அப்பதான் வந்து ராணுவத்துல இருந்து வெளில வராரு, ஒரு கட்சியில தொடங்குறாரு,
பிறந்த வளர்ந்த கட்சிக்கு வந்த புடிச்சு உள்ள போட்டாங்க.
புடிச்சு உள்ள போட்டாங்க. கட்சிக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷம் கூட இல்ல, புடிச்சு உள்ள போட்டாங்க. அந்த அஞ்சு வருஷத்துல அவர் என்ன போராட்டம் நடத்தியிருப்பாரு?
ஆனா செமையா எழுதியிருப்பாரு அப்படின்னு ஒரு one of the best selling புக்ல அது மெயின் கேம்ப் வந்து பெஸ்ட் செல்லிங் அந்த வரிசையில சொல்லுவாங்க.
ஆமா ஆமா,
அண்ட் நிறைய நான் அந்த பேச்சாளர்கள்லாம் சொல்லியுமே பார்த்திருக்கேன். செம்ம சூப்பரா நானும் படிச்சிருக்கேன் அவரோட பார்த்து.
அவர் ஹிட்லரா மாறினதுக்கு பிறகு தான் பெஸ்ட் செல்லிங்கா மாறுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் மெயின் கேம்ப்ன்றது ஒரு முக்கியமான புத்தகம் தான்.
நாஜிகள் என்னுடைய பைபிள்.
ஆமா ஆமா. சோ உள்ள உட்காந்துட்டு ஒரு ஒட்டுமொத்தமா அவர் சிறையில் இருந்ததே வந்து ஒரு வருஷம் கூட கிடையாது. முழுசா ஒரு வருஷம் கூட அவர் சிறையில் இல்லை. அந்த ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு ஆட்டோபயோகிராஃபி. அவரு அவர் போராட்ட காலத்துல வந்து இன்னும் ஒரு பத்து வருஷம் கூட இருக்காரு. அந்த பத்து வருஷத்துல என்னத்தை வந்து பெருசா எழுதியிருப்பாரு. ஆனா அவர் அந்த புத்தகத்துல எழுதுனது எல்லாமே முக்காவாசி போய், ரெண்டாவது யூத வெறுப்பு. யூத வெறுப்பை தான் அவர் வெளிப்படையாக அதுல எழுதுறாரு.